Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. இன்றைய டமாரத்தின் திரை விமர்சனத்துல மிக ஆவலோடு நீண்ட நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு இன்றைக்கு திரையரங்குகளில் அரங்கு நிறைந்து வசூலை அள்ளி வாரி குவித்து கொண்டிருக்கிற தங்கலான் திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த தங்கலான் என்கிற திரைப்படம் பேசப்பட்ட காலத்திலிருந்தே ப ரஞ்சித்தினுடைய ஹிஸ்டரியும் வரலாறும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா ப ரஞ்சித் அட்டகத்தி தொடங்கி மெட்ராஸ், அதன் பிறகு கபாலி, காலா, சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறது, இப்படி வரிசையாக அவர் எடுத்த ஒவ்வொரு திரைப்படமும் ஒவ்வொரு ஜோனல்ல இருக்கும். அதே மாதிரி இதுவும் ஒரு ஜோன்ல இருக்கிற ஒரு திரைப்படம். ஒரு பீரியாடிக் சினிமாவை ரஞ்சித் அவர்கள் நான் எதை தொட்டாலும் அதுல கில்லிடா அப்படிங்கிற மாதிரி அவர் இந்த திரைப்படத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அவர் வந்திருக்கிற கூட்டணி தான் இதுல மிக சிறப்பான கூட்டணியா அமைஞ்சிருக்கு. சூப்பர் ஸ்டாரையே இயக்கிய இயக்குனராக இருந்தாலும் நடிப்பு பசியோடு இருக்கிற சியான் விக்ரம் அவர்கள் இந்த திரைப்படத்துல நடித்திருக்கிறார். இந்த திரைப்படம் மிக விறுவிறுப்பாக ஓடுகிறது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட்டா ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. ரஞ்சித் ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காரு, அவர் எல்லா படத்துலயுமே அந்த பேட்டர்ன் இருக்கும். மிக விறுவிறுப்பா போகும். அப்படியே இடையில உணர்வு பூர்வமான ஒரு கேப் மாதிரி வச்சு திரும்ப பரபரப்பா கொண்டு வந்து முடிப்பாரு. அது இந்த படத்துலையும் அது தொடர்கிறது. இது 18ஆம் நூற்றாண்டுல நடக்கிற ஒரு கதையாக இருந்தாலும் அது அப்படியே 18ஆம் நூற்றாண்டை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வராங்க. இந்த படத்தினுடைய கதை ஒரு கிராமத்துல, வடார்காடு மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து தங்கம் நிரம்பி இருக்கிற ஒரு இடத்துல இருந்து தங்கத்தை எடுப்பதற்காக அந்த குழு, அங்க வசிச்ச அந்த குழுவை, 18ஆம் நூற்றாண்டுல வசித்த குழுவை, அதாவது ஏற்கனவே மிராசுதார்களிடம், அதாவது பண்ணையார்களிடம் அடிமைப்பட்டிருந்த, ஆண்டைகளிடம் அடிமைப்பட்டிருந்த அந்த குழுவை எப்படி, அதாவது நில உடைமைதாரர்களாக இருந்தவர்கள் தங்களுடைய நிலத்தை வைத்துக்கொண்டே ஒருத்தருக்கு அடிமையாக இருந்த அதுல அதன் பிறகு ஆங்கிலேயரிடம், பிரிட்டிஷாரிடம் அவர்கள் எப்படி கொத்தடிமைகளாக இந்த தங்கம் எடுக்கிற வேலைக்கு போகும்போது மாறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒன்லைன்ல ஸ்டோரி எடுத்து அந்த பயணத்துல அவங்க தங்கம் எடுத்தாங்களா எடுக்கலையா, அதுக்கு இடையில இருக்கிற உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் ஒட்டுமொத்தமா எடுத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தளித்திருக்கிறாங்க அந்த தங்கலான் படக்குழு.
அதுல நமது சியான் விக்ரம் அவர்கள் அவரோட நடிப்பை பத்தி சொல்லவே வேண்டாம். இந்த திரைப்படம் இன்றைக்கு நடிப்புல தமிழகம் அப்படின்னு எடுத்தாலே சிவாஜி தான் உச்சபட்சமாக எல்லாரும் சொல்லுவாங்க. சிவாஜியை தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு மிகச் சிறப்பான நடிப்பை நடிச்சிருக்கிறார். அந்த திரைப்படம் முழுவதுமே அவருடைய ஆடை ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு இன்றைக்கு ஒரு நடிகன் அப்படி நடிப்பானா அப்படின்னா அதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சியான் விக்ரம் சொல்ற மாதிரி அந்த திரைப்படத்துல அவர் நடிச்சிருக்கிறாரு. அதுல பிளாஷ்பேக்ல வர ஒரு விக்ரம் அவருடைய தந்தையாக, தங்கலானுடைய தந்தையாக நடிச்சிருக்கிற அந்த விக்ரமுடைய நடிப்புலையும் பரிணமிக்கிறாரு, வாழ்ந்திருக்காரு அப்படிதான் சொல்லணும். அந்த ஒட்டுமொத்த டீமே நடிப்புல குறை சொல்ல முடியாத அளவுக்கு மாளவிகாவாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே போட்டி போட்டு, பசுபதியா இருக்கட்டும், டேனியலா இருக்கட்டும், எல்லாருமே போட்டி போட்டு இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. நடிச்சிருக்காங்கன்னு சொல்றதை விட வாழ்ந்திருக்கிறாங்க. இதுக்கு தலையாய பொறுப்பா நடிகர் இயக்குனர் ப ரஞ்சித் இருந்திருக்கிறார். ஏன் அப்படி சொல்றேன்னா, அவர் சரியா அவங்கள்ட்ட வேலை வாங்கியிருக்கார் அப்படிங்கிறது அதுல தெரியுது. அப்புறம் இந்த திரைப்படத்தை ஸ்டுடியோ கிரீன் K.A. Gnanavel Raja அவர்களும் நீலம் புரொடக்ஷன் ப ரஞ்சித் அவர்களுடையதும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு முதுகெலும்பா ஜி.வி. பிரகாஷ் குமார் அவர்களுடைய இசை அமைஞ்சிருக்கு. பாடல்களாக இருக்கட்டும், பின்னணி இசையா இருக்கட்டும், மிரட்டியிருக்காரு. திரும்பவும் நமக்கு இளையராஜாவை நினைவுபடுத்துறாரு. இளையராஜாவை நினைவுபடுத்துவது மட்டுமல்ல, அதை தாண்டி அவருடைய இசை, அவருடைய வயதுக்கு அவ்வளோ அருமையான இசையை ஜி.வி. பிரகாஷ்குமார் இந்த திரைப்படத்துல கொடுத்திருக்கிறாரு. நிச்சயமா அவருக்கு இந்த திரைப்படத்துல ஒரு விருது வழங்கும். இந்த இன்னொன்னு, இந்த திரைப்படத்தினுடைய படத்தொகுப்பாளர் RK Selva அவர்கள் மிக அருமையாக பணியாற்றிருக்கிறார். ஒளிப்பதிவாளரை சொல்லவே வேணாம். ஏன்னா இந்த இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஒரு ஓவியராக இருப்பதனால அந்த ஒளிப்பதிவுலையும் அந்த கலர் ஒவ்வொரு ஒரு ஸ்கின் டோன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி ஒவ்வொரு காட்சிக்கு தகுந்த ஒளி அமைப்புகளையும் மிக பிரம்மாண்டமாக எடுத்து இந்த திரைப்படத்துல அசத்தி இருக்கிறாங்க. நடிப்புலையும் சரி, அத்துணையிலும் சரி, இந்த திரைப்படம் ஒரு ஒரு கம்ப்ளீட் கமர்ஷியல் பேக்கேஜ். இந்த KGFனு ஏற்கனவே வந்த கோலார் கோல்டு ஃபீல்டு, அதை தமிழ்ல அதனுடைய உண்மை வரலாற்றோடு மிக தெளிவாக இந்த திரைப்படத்தை எடுத்து ப ரஞ்சித் அவர்கள் வழங்கியிருக்கிறார். வழக்கம் போல இதுல அவருடைய குறியீடுகள், அரசியல்கள் மிக அதிகமாக இருந்தாலும் கம்ப்ளீட்டா இந்த திரைப்படத்தை ஒரு முழு பேக்கேஜாக கொடுத்திருக்கிறார். இந்த கதை மிகப்பெரிய விவாதத்திற்கும் வரும். நில நிலத்திலிருந்து மக்கள் எப்படி நில உரிமையிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், அடிமைப்பட்டார்கள், தமிழர்களுடைய வாழ்வியல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். அவருடைய கருத்து அரசியலிருந்து ப. ரஞ்சித் சிறிதளவும் பிசகவில்லை. அதே இடத்திலிருந்து ஒரு நல்ல கமர்ஷியல் பேக்கேஜையும் சியான் விக்ரமை வைத்து கொடுத்திருக்கிறார். இந்த படத்திற்கு எங்களது Damaaram குழு 100க்கு 97 மதிப்பெண்கள் கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு ஹாலிவுட் திரைப்படத்திற்கு நிகராக இணையாக ஒரு திரைப்படம் தமிழில் வந்திருக்கிறது. இந்த சூழலில் தங்கலான் என்ற ஒரு திரைப்படம், இதை அனைவரும் திரையரங்கில் சென்று காண்போம். நன்றி, வணக்கம்.